யாரா நிறுத்தி போட்டீங்க?
இல்ல இவனுக்கு என்ன கண்ணா வரைக்கும் பண்ணுங்கதா? கண்ணாடி போடலாமா? டேய், இப்படி எல்லாம் வந்த பொண்ணு பெருமையை பாடுற பாட்டு அது என்னப்பா பாட்டு?
பாட்டு உனக்கு காது கேட்கறது இல்ல?
கண்டிப்பா இல்ல.
போமா செவிட்டு பூ.
ஏய், காரணம் என்ன?
ஆ
காரணம் என்னன்னு கேட்டியா? பின்னாடி மத்தால சவுண்டு பாரு, தொழுக்கு தொழுக்குன்னு நிக்குதுன்னா முன்னாடி இருந்து மக்கள் சவுண்டு.
சவுண்டு. ஆமா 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 ஆமா
இது இடையில இது என்ன பேசுற என்ன பாடுறேன்னு யாருக்கும் தெளிவா கேட்கல.
தெளிவா கேட்கல.
இப்ப மத்தாளக்காரர் அடிக்க மாட்டாரு, மக்களை யாரும் பேச மாட்டாங்க.
ஆமா ஆமா பேசக்கூடாது.
இப்ப நீ பாடு.
பார்த்தா ஏன் எல்லாம் பேசுறாங்க?
ஆ ஏய், ஒருத்தர் ரெண்டு பேர் பேசுவாங்க, கம்முன்னு ஆயிக்குவாங்கடா.
யோ பாத் சத்தியமா நான் பாடி போட்டுருவான்.
அவங்க ஊர் அது. இவன் பெரிய புளித்த ஆபீசரு.
ஏய் அது உமா வாங்கி தர.
என்ன பாட்டு பாடின? ஏய்
ஏய்
வாடன்னா.
குட்டி மயில.
ஏய், அங்க போகக்கூடாது. வாத்தியார் அடிக்கிறான பாரு. ஆமா, என்ன பாட்டு பண்ண?
ஏ காது ஒரு போட்ட காரு காசு பாக்க காட்டு காரு.
நல்லா குமா. நல்ல நல்ல. ஏய்
ஆ
ஏய், அந்த இடத்துல பாரு, அந்த இடத்துல கொண்ட போட முடியாது, போடவும் மாட்டாங்க.
ஆ ஆ ஒரு மூணு மாசம் விட்டுட்டு போட்டு பாரு, கொண்ட அருமையா போகும்.
ஆ அப்ப சேருன்றியா?
ஆ ஆ ஓய் யாராங்க போ.
ஏய், கொண்ட அங்க போறதுல ஏக்காது ஓர கொண்ட காரி காசு வாங்க கெட்டிக்காரி.
ஏடா குட்டி மயிலு?
ஏன்னா இது அடிக்க கூடாதுன்னு ஒரு பத்து ரூபாய் கொடுத்துருப்பான்.
ஆமா ஆமா,
ஒரு அடி குறைஞ்சிக்கிச்சு.
எப்பவுமே ஆளு கமிஷன் வச்சிருந்தா நம்ம வேலை செய்யறத போய் எக்ஸ்ட்ரா வேலையா நம்ம எக்ஸ்ட்ரா எதுக்காக வேலை செய்யறோம்னா அந்த கமிஷனுக்காக
ஆமா, அவனுக்கு தெரிஞ்சுக்கிச்சு. ஏன்னா காலம் கடக்க கடக்க நேரம் கிடக்குது இல்ல, அவனும் ஒரு அளவுக்கு முன்னேறி வரான்ல.
முன்னேறி வரானா இல்லையா?
அதனால
அவன் கமிஷன் கொடுக்குறானாலே நீ கமிஷன் வாங்கிடுற.
கண்டிப்பா ஐயா பாருங்க.
வாங்கறதுக்கு என்ன தராங்க வாங்கி.
டேய்
அப்படியே கமிஷன் வாங்கி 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 ஒரு ஆளு பிள்ளார் தான் இருப்பேன்.
டேய், அவனா அவன் மறுபடியும் வரணும், கம்பெனிக்கு வரணும்.
ஓய் டேய் குட்டி மயிலு,
அவனை அரை உயிர் பண்ணி அனுப்பாத விடுறதில்ல.
என்னடா ஊம்பரத்துக்கு நிறுத்துனா?
ஆ தவறு தான்.
இவன் நிறுத்தலாமா சார்? நம்ம பாட்டு தானே பாருங்க.
டேய் வாடாங்க. இப்ப கை எங்கெங்கேயோ வைக்கிறேங்க.
ஆய் ஆமா ஆமா ஆமா, உம்மா சூத்துல கை வைக்கிறது.
வந்த உடனே சோத்துல கை வச்சுங்க. அப்பாரா எப்படி? ஏய், சோத்துல மட்டும்தான் கை.
ஏய் ஆ ஐயா மச்சான் கையா வச்சான், உங்க அம்மா சூத்துல கையா வச்சான்.
இப்ப நீ எங்க வச்ச கை நல்லா இருக்குமா?
கேட்டல.
நம்மால பாத்துங்கிறியா?
ஏய் ஓய் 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 ஏய் ஓ
நம்மால பாத்துங்கிறியா? ஏப்பா வாய் பேசி வாயில கூடாது. நம்மால பாத்துங்கிறியா? என்ன சடாக்குதான் மேலுக்கு.
ஆ ஓய் ஐயோ
ஏய், நம்மால பாத்துங்கிறியா? நம்மால பாத்து.
அடிக்கிறேன்னு ஏப்பா டேய், நம்மால பாத்துருங்கிறியா நம்மளால பாத்துருங்கிறியான்னு நீ அவனையும் கேட்க கூடாது, அப்புறம் இவனே கேட்கணும்.
ஆ ஏய், அது அங்க வைக்கிற கைய.
ஓய், யார் அங்க வைக்க?
ஐயா மச்சான், கைய மச்சான், ரயில கேட்டுல தலைய வச்சான்.
எனக்கு நான் புரட்டே பிடிச்சி காசாரம்.
ஏன் ஆ வர்க்கா?
ரயில் கேட்டில் தலையை வை, மேல ரயில் கூணு வரட்டும், தலையெல்லாம் புல்ட்டு அடிச்சுன்னு போட்டும், கொண்டாட்டி புள்ளையெல்லாம் ஓட்டு அடிச்சு.
ஆஹா.
ஏய் பார்த்து அடிச்சலான்னு பாக்குறேன்.
ஏய், பொண்டாட்டி புள்ளியெல்லாம் பார்த்து தான் வச்சுன்னு போனேன்.
ஓய்
ஏன்னா காரணம் கேளு, நீ செத்துட்டுன்னு வச்சுக்க, அதுக்கு மேல பாக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
யா ஆய் வேணும். ஆய் ஆய்
அதனால அப்படி பண்ணலாம். இப்ப இப்ப ரயில் தண்டவாளத்து மேல தலையை வைக்கிறேன்.
யாரம்மா பேட்டரிக்கிறம்மா என்ன பண்ற? ஒரு கழிச்சு கூட படுத்த மலாக்கா படுக்குமா எனக்கு காது.
ஆமாமா. டேய், அதனால போன உடனே ரயில் தண்டவாளத்து மேல தலையை வைக்கிற, மேல ரயில் வரும்.
ஓய் அதனால ஆமா மேல ரயில் வரும், தலையெல்லாம் சிக்காது, நசுங்க போயிடும்.
ரயில் வந்தா என்ன ஆகும்? நீ செத்து போயிருவ.
ஆமாமா
இப்ப நீ சாகிறதுனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லையா?
கிடையாது கிடையாது. ஆ ஆ பரவாயில்ல,
அதனால நீ செத்தாலையும் பரவாயில்ல, ஆட்டக்காரன் இருபத்தஞ்சு பேர் நல்லா தான் இருக்கிறாங்க.
நல்லா தான் கேளுங்க.
நாளைக்கு வேற பப்புனு கூட்டு வந்து ஆட்டம் ஆடுவோம்.
ஏன்னா உங்களுக்கெல்லாம் வாந்தி பேதே வருது.
வர மாட்டுது.
ஆ ஏய் அதான் ஓயாலும் பொட்டாட்டி புளிங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
எப்படி பையனை பூரா ஆளு பாருங்க. ஏய்,
அந்தவா அடிக்கிறது என்ன இருக்கிறான்டா. ஆ ஆமா, என்ன நாள் எட்டு வந்துடுறது?
அதனால ஒரு அரிக்குதுடா. நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா?
ஓ இப்பதான் உக்காந்துங்களுக்கெல்லாம் ஜில்லுன்னு ஆயினுங்க அப்படியே.
ஆமா, அதனால இப்ப நீ சாகிறதுனால எங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆ பிரச்சனை கிடையாது.
ஆமா.
டே குட்டி, நான் உயிரோடு இருந்தேன்னு வச்சுக்க, என் பொண்டாட்டி பிள்ளைலாம் நான் செத்துட்டுன்னு வச்சுக்க, என் பொண்டாட்டி பிள்ளை யார் பாக்குறது?
ஆ இருந்தா ஆஹா. ஓ, உனக்கு இந்த கவலை.
ஆமா.
டேய் கவலைப்படாத.
ஏய் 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 சேர்த்து இருபத்தஞ்சு பேர் ஆட்டுக்காரர் ஒண்ணுங்கிறீங்க.
ஆட்டக்கார அழுகாம குழுகாம மத்தளக்காரோட சேர்த்து சரியா இருபத்தஞ்சு பேரு. இன்னைக்கு முப்பது பேர் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
சாயோட சேர்ந்தா முப்பத்தி ஒரு பேரு.
ஏன்னா அங்க இருக்கிற ஆட்டு பக்கம் ஒண்ணுங்கிறவங்கள சேர்த்துக்கணும். ஆனா புளுத்துமா
ஆமாண்டா, அவங்களும் ஆட்டக்காரங்கிறாங்கிறாங்க, அவங்களும் நம்ம கணக்குல தான் சேர்த்தி ஆகணும்.
சேர்த்து அவங்க பாரு, அந்த இடத்துல கூட உட்காந்துக்கிறாங்க பாரு.
அதனால அதனால உங்க வீட்டுக்காரி கூட்டும் போய் நேரா நம்ம மத்தாளக்கார மாது மாங்கிட்ட விடு.
ஆ ஓய் ஓய் யாரோ மதானக்காரன் அதான் உட்காந்துக்க கோலி அப்படின்னு கேட்டு உன்னை கேட்டு என் வீட்டுக்காரி உனக்கு என்னடா ஆகுது? தங்கச்சி ஆகுது. என் வீட்டுக்காரி நீ பாத்துக்கிறியா? அப்படிதான் நான் கேட்கணும் பையன்.
போய் அண்ணன் பார்த்து போனாடா.
ஏண்டா அவனால முடியாதுன்ட்டான்.
டேய் கண்ணா, அதனால அவன் பாத்துக்கிறது இல்லைன்றான். முடியாது முடியாது.
சரி, வேற யாருக்கிட்ட விடலாம்னு நினைக்கிறேன்.
டேய் கண்ணா, என் வீட்டுக்காரி நீனே பாத்துக்கடா.
நான் பாத்துக்கிட்டான்.
ஆ
சரி, இப்ப நான் பாத்துக்கிறேன், நானே பாத்துக்கிறேன்.
அது கண்ணா எவ்வளோ என் வீட்டுக்காரி உனக்கு என்ன ஆகுது?
டேய், உங்க வீட்டுக்காரி எனக்கு தங்கச்சி ஆகுது.
தங்க
நீ செத்து கெட்டு என் தங்கச்சி வீட்டுக்கு வந்தா என் தங்கச்சியை நான் தான் பாக்கணும்.
ஆ ஆ தங்கச்சியை பார்த்துன்னு பார்த்துன்னு தானே போன வருஷம்லாம் வந்து போச்சு.
இதுதான் சொல்ல வந்தேன்.
என்ன கொரோனாவோ ஒமிக்கிறதா
டேய், என் தங்கச்சி வந்து எதுக்காக பாக்குறேன்?
என்னத்துக்கு?
நீ செத்துட்டியனா அவளுக்கு ஆதரவு யாரும் கிடையாது.
ஆ
ஆ டேய், இப்ப உன்னை உடனே என் தங்கச்சி நல்லா பாத்துக்குவேன்.
இதெல்லாம் பார்க்க பார்க்குறோம் தானே
நீ எப்படிடா பாத்துக்குவ?
பார்த்துக்குவேன். டே கண்ணா, உயிரோட இருந்தேன்னு வச்சுக்கா, பொம்மை நாட்டிங்கெல்லாம் போடுறாங்களே நெத்தியில, என்ன வழிட்டு என்னமா அதே நாளில் விட ஐயா அது ஒரு பதினஞ்சு பவுன்ல எங்க வீட்டுக்காருக்கு செஞ்சு போடுவேன்.
இருந்தா ஆ நெத்திச்சூடி ஆ பதினஞ்சே பவுனு.
ஆமா ஆமா.
டேய், தேவடி மகனை, நீ மட்டும் செத்துக்க.
ஓய்
என் தங்கச்சி கெட்டு வீட்டுக்கு வந்தா என் தங்கச்சிக்கு அப்படியே ஐம்பது பவுன் ஆறு மணி போட்டுருவான்.
ஆ ஆ பாத்தி ஆயா நல்லா இருக்கிறியா?
ஐம்பது பவுனு.
ஐயோ ஆயா, ஆ பாப்பா ஏதோ இந்த மாதிரி தடுமாறு காட்டுங்குது.
டேய், இது ஆயா குரூப் இல்ல, இது தேவடி பையன் ஓயா குரூப்.
ஆ ஏய் அடி.
அதனால ஏய், அது மட்டும் ஏண்டா இப்ப அது மட்டும் கிடையாது.
ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ
நீ மட்டும் செத்துட்டியனா எனக்கு இருக்கிறது முப்பது ஏக்கரா சொத்துக்குது.
ஆ ஆ
நீ செத்துட்டியனா என் தங்கச்சி என் சொத்துல சரி பாதி என் தங்கச்சி பேர்ல எழுதி வச்சிருவான். என் சொத்தை கொடுக்கறேன்டா. டேய், ஆமா.
ஏய் சொத்தே கொடுக்குற, சூத்து யாரா கொடுக்கறது?
பாட்டிக்காரண்டி.
மேல் மருவத்தோராதி பராசக்தி மலைபரமாய் மேல் மருவத்தோராதி பராசக்தி மலைபரமாய் போல விழி கொண்ட கோமதியவளே ஆதி பராசக்தி. போல விழி கொண்ட கோமதியவளே ஆதி பராசக்தி. கொண்ட காளி பாம்பாக மாறி வந்து பணம் எடுப்பா, தெம்பாக மாறி வந்து விடை கொடுப்பா.
ஐயா பாம்பாக மாறி வந்து படம் எடுப்பா, தெம்பாக மாறி வந்து புகழ் கொடுப்பா. மருவத்தூரில் கோவில் கொண்டு மகிமை படவே மருவத்தூரில் கோவில் கொண்டு மகிமை படவே மருவத்தூர் ஆதிபராசக்தி மனம் பதம் பாடிடுவோம். காலமெல்லாம் நம்மை காத்திடுவாய் என போற்றிடுவார்.
அடி கப்பல் பறக்குதடி பம்பாயில அடி தாலி எடுத்தவளம் இந்த நாடு, தாய் வீடு போனாலும் தந்ததாண்டி. அடி தாலி எடுத்தவளம் இந்த நாடு, தாய் வீடு போனாலும் தந்ததாண்டி. போடி போடி முட்டாண்டி போட அடி போடி போடி முட்டாண்டி போட அடி தாரா போற கோயில தங்கிவா, உன்னை காதால மேல தோட போடவா. அடி தாராபுரம் கோயில தங்கிவா, உன்னை காதால மேல தோட போடவா.
காவல் முன்னிலே நானு போகையிறா தப்பாம மாமுனிய தருகண்ட வராது.
வணக்கப்பா.
அண்ணா வணக்கம் வணக்கம்.
டேய், வணக்கம் என்பது தமிழ்நாட்டுடைய பண்பாடு.
எப்படி இருக்குது நம்ம எப்படி இருக்குது நம்ம கூலிங் கிளாஸ்?
டேய், கூலிங் கிளாஸ் அடிக்கிற மாதிரி பேசாத.
ஆ cooling glass. ஆ ஆ
அதனால வணக்கம் என்பது தமிழ்நாட்டுடைய பண்பாடு.
என்ன பண்ண என்ன வந்து
அதனால வணக்கம் என்பது நம்ம தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம்.
ஆ ஆ கலா கலாச்சாரம் இல்ல, இப்பெல்லாம் மாத்திட்டாங்க.
என்னது?
கலாச்சாரம் போய் இப்பெல்லாம் கல்லு சாராயம் ஒண்ணுங்குது.
ஆ டேய், சாராயம் குடிக்கிறது குடிக்கிறது அதுலயும் ஞாபகம்
ஏய் அடி எங்கந்திரா வாங்கிட்டு வரீங்கப்பா?
இன்னொன்னு போட்டு பார்த்துட்டா வேணாம் வேணாம், கீழே அது அப்படிதாங்க.
போட மேல போட்டு பாக்குறியா? சூப்பர். அதே மட்டும் தான் போட்டு எனக்கு ஏன்னா இன்னொரு வேலை இல்லை, மாட்டு கவுரு எங்க இருந்தா எடுத்து வந்துடு.
அதனால இப்ப ஏன் அதுல அடிச்சு செத்து போயிருவேன்.
ஆ
ஆமா, இன்னும் நாலு நைட் ஆட்டங்குது, ஆடிட்டு செத்துரு.
ஐயா நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டியா இல்லையா?
ஆயா தொடர்ந்து அடிச்சிருவா வாடா.
அடியே கண்ணு.
ஏய், அதனால இப்படி வந்த உடனே இல்லையா, ஐயா பார்த்த உடனே, ஐயோ பார்த்த உடனே பாட்டு சாட்டமா பாட்டு சாட்டமா கீழே ஒரு சுத்து.
ஓய் ஆமா, ஏய் பார்த்து வந்தே பார்த்து வந்தே சாட்டப்பா சாட்டப்பா. கீழே உக்காந்துக்கிறதெல்லாம் சூத்துதான், வேற என்ன அது?
டேய், அதெல்லாம் உன்னால எண்ண முடியாது.
என்ன ஓட்டு போடுற பூத்து அது? ஆமா ஆமா.
அந்த சூட்டு கிடையாது.
ஏய் சூட்டு சூட்டு சூட்டு.
கீழே ஒரு சூட்டு. எந்த சூட்டு? இந்த சூட்டு.
ஆமா, சூட்டு போட்டு ஏத்து போட்டு.
கீழே ஒரு சூட்டு, மேலே ஒரு கோட்டு, தலையிலே ஒரு ஏட்டு, இப்படி எல்லாம் நீங்க போட்டு வந்து நிக்கிறீங்களே.
ஆமா ஆமா.
அண்ணால் ஆசாம ஊரு பேரு தெரியுமா தெரியாதா?
ஆசாம பேரு தெரியாதா?
போட்டங்களை போடலையா, வச்சங்களை வைக்கலையா, எடுத்தாங்களை எடுக்கலையா?
போடலையா? வைக்கலையா? எடுக்கலையா?
எதனால விளாசம் சொல்லி தொலைடா.
என்ன எடுத்தாங்களே எடுக்கல, நாலு ஆளுமே இல்லையா?
ஏன் டேய், நாலாள மரம் நீ எடுக்கணும்னா நீ செத்தேனா போதும், அவங்க நாடால விட்டு தூக்க சொல்லலாம்.
பாரு அவங்க எல்லாம் எடுக்கிறதான் வந்துங்கிறாங்களாட்டுங்குது. ஆஹா. ஆ இல்ல போட்டாங்களா போடலையா?
ஆ ஆ ஆ ஆஹா, அப்படியா?
ஆட்டுக்காரில் வந்துங்கிறாங்க. அடாடா எட்ரி புள்ள எட்ரி தொடத்து முறத்து போட்டு அனுப்பிடலாம் வீட்டு போட்டுன்னு போட்டாங்களா போடலையான்னு. ஆ ஆ
டேய், அது கிடையாது. ஆட்டம் விடுறது அடிக்கிறதுக்காக கிடையாது, அணைக்கிறதுக்காக விடுறது.
ஆ பின்ன நான் ஓம்பத்துக்கு நீ என்ன அடிக்கிறியா? ஆ ஆமா.
அதனால ஒரு ஆட்டம் கிடையாது. இதே மேடையில நாளைக்கும் நாடகம் உண்டு.
ஆ ஓ நாளைக்கு நீங்க ஆடுறதுக்கு வருவீங்களா?
கண்டிப்பா. நாளைக்கு என்ன நாடகம் தெரியுமா?
ஆகட்டுங்க. என்ன நாடகம்?
சக்தி பெரியவளா இல்ல கங்கை பெரியவளா அல்லது பண்டாசுரன் வதை இல்ல பண்டாசுரன் பராசக்தின்னு சொல்லலாம்.
ஆ ஆமா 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 ஆமா.
அப்பேற்பட்ட நாடகம் இந்த மேடையில் நடைபெறும்.
ஆகட்டுங்கண்ணே. ஆ ஆமா.
இருந்தாலும் இந்த நாடகமும் சிறப்பா நடக்கும், இதை விட அந்த நாடகமும் சிறப்பா நடக்கும்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா நடிக்கிறத பார்த்து தான் ஆட்டம் விடுறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடிக்கணும், சரியா?
ஆ
அப்படி இருந்தாலும் இப்படி பார்த்த உடனே போட்டாங்களா ஏன்டா
அதான் அங்க இங்க நடிக்கணும், அங்க போய் பகல் வீட்டுக்காரி மான் பிடிச்சி அடிக்கணும்.
ஏய் படுக்கணும், வீட்டுக்கு போய் படுத்து ரெஸ்ட் எடுத்து நாளைக்கு வந்து தெளிவா ஆட்டம் ஆடணும்.
ஆமா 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 ஆமா. ஆ அப்படி கிடையாது.
அதனால அது அப்படி கிடையாது. ஆட்டக்காரெல்லாம் வந்த உடனே தளவாழையில போட்டாங்களா போடலையா, இலை மீது சாப்பாடு வச்சாங்களா வைக்கலையா, சாப்பிட்ட உடனே அந்த எச்சிலையும் எடுத்தாங்களா எடுக்கலையா, இந்த பெருமை நான் கேட்கிறேன்.
வந்த உடனே போடலையா? வைக்கலையா? ஏய் எடுக்கலையா? ஆமா ஆமா.
டேய் பரவாயில்ல, சாப்பாடுக்கு வந்தியா?
ஆய் வந்த உடனே சாப்பிட்டேங்க.
சரிப்பா.
சாப்பாடு நல்லா.
டேய் இருந்தாலும் இவ்வளவு அழகா வாட்ட சட்டம் வந்திருக்கிறியே.
ஓய் வந்திருக்கிறேன் ஐயா ஊரு, ஐயா ஒரு சுத்தமான மயிலா ஊர்,
ஐயா ஊரு, ஐயா ஊரு என்ன ஊரு? ஐயா ஊரு சுத்தமான மயிலாப்பூர்.
மயிலாப்பூர் இனிமையான ஊரு.
மயிலாப்பூர் என்பது ஒரு இனிமையான ஊரு, புதுமையான ஊரு, ஒரு நகையான ஊரு இல்லையா?
ஆமா, ஏய் அது என்னத்துக்கு ரொம்ப லாங் இருக்குது.
அந்த ஊரு பேரு ஐயா இழுத்து சொல்றேன். ஓ, அதனால அந்த பெருமையை சொல்றேன்.
ஆமா ஆமா.
சரிப்பா.
ஆ மயிலாப்பூர் காட்டு மயில் ஆற்காடு பாலாறு உமா பால்.
ஐயா ஒரு சுத்தமான மயிலாப்பூர். அது என்ன மயில், என்ன காடு, என்ன ஆறு, என்ன பால்?
என்ன பாலா? கேட்டு.
ஏய் பால் பால் ரே, அது என்ன பால்?
ஆமா, உங்க அம்மா பால். அடா
ஏய்
ஆ இல்ல, அவனெல்லாம் அடிச்சுனே கிடத்தான் டெய்லியும்.
அதனால உங்க பாலு பால்னா உங்க அம்மா பால்லாம் சிரிக்கிறாங்க என்ன பார்த்து கேவலமா.
ஆ ஓ உங்க அம்மா, ஏ உங்க அடா உங்க அம்மா பால் இல்ல, அது கள்ளி பால்.
ஏய் எங்க அம்மா எங்க அம்மா தான். என்ன பால்? ஆ கள்ளிப்பால். அது என்ன கள்ளி, என்ன இலை, என்ன வாழை, என்ன ரசம், என்ன மிளகு, என்ன வால், என்ன நாய்?
ஆமா, இலைக்கள்ளி, வாழை இலை, நெசு வாழை, மிளகு ரசம், வால் மிளகு, நாய் பால். வச்சாடம் என்ன பொட்டநாய் ஒண்ணு பாதியா?
ஏய் நாயில பலவிதமான நாய் உண்டு.
ஆமா ஆமா,
அதுல நீ சொல்ற நாய் என்ன நாய்?
நான் சொல்றேன் நாய் மறுநாய்.
ஆ மரநாய்.
ஆமா, பலாமரம், வேர்பிலம், வெற்றி வேர், கால்வெற்றி இருந்தால் மனவீரந்து பூமணம், மல்லிப்பூ, ஏ குண்டு மல்லி, ஆங்கொட்டா குண்டு.
அது என்ன மரம், என்ன பலா, என்ன வேர், என்ன வெற்றி, என்னத்தால்? அது என்ன விருந்து, அது என்ன மனம், அது என்ன பூ, அது என்ன மல்லி, அது என்ன குண்டு? திருவடி பையனே கூடாது கூடாது,
ஓண்டேர் சார், எப்படி எப்படியா இருக்குது உள்ளா?
வீங்கி போயிட.
ஆமா ஆமா ஆமா.
இன்னும் அடி வாங்குற நேரம் நிறைய இருக்குது இல்லையா?
ஆ ஆ
தூர்வாசர் வந்தா இன்னைக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் அடியான தின்னுவேன்.
உளத்த கூட முடியாது.
ஏய் வருவான் பாரு.
ஏ அல்ல, நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா, அதனால சரிப்பா.
ஆமா ஆமா. ஏய் ஏய் ஆமா.
அப்படி குண்டு குண்டுன்னு சொல்றியே, அது தாடி குண்டு கிடையாது, கோழி குண்டு.
ஏய் ஆமா,
மேலே ஆகாயம், கீழே பூமி, இடையில நடமாடக்கூடிய நரப்பிண்ட மனிதர்கள்.
நல்லா இல்ல, நல்லா கேட்டுருவேன் நான்.
ஏன் மேல ஆகாயம்?
மேல என்ன இருக்குது?
ஆ பெந்த போயிருதான்.
என்னோட மேல இருக்கிறது?
மேல ஆகாயம்.
ஏய் என்ன இருக்குது மேல?
ஏய் ஆசி பாரு, இதுக்கு மேல டென்ட்டுக்குது, அதுக்கு மேல ஆகாயம், கீழே பூமி, இடையில நடமாடக்கூடிய நரப்பிண்ட மனிதர்கள்.
ஆமா, ஒழுங்கா சொல்லலன்னா அடி விழும். ஆமா ஆமா, கீழே ஒண்ணு. ஆய் ஆமா.
அப்படி இருந்தாலும் ஐயா ஊரு பேரு, நீ யாரு, என்ன லாஸ்ட் சொல்லு.
ஆய் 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 அப்படி நாட்டுக்கே நாகரிக கோபாலி வந்தேனையா. ஆட்டுமாடி பாட்டுமாடி அழகான கோபாலி வந்தேனையா. ஆட்டம்படி ஆட்டம்பாடி ஆட்டப்பாடி Comali வந்தார். ஆமா ஆமா. அண்ணா வணக்கம் வணக்கம்.
ஆகட்டும்.
அகட விகட ரயல் பப்பன் தமாஸ் கூத்தாடி ஊருக்கு தந்த பாசுற கண்ண.
பப்பன் ஆ அப்படியா?
ஆமா. ஓய்.
இருந்தாலும்ப்பா இந்த அவனியில பார்த்தா திசை நான்கு திக்கெட்டு இல்லையா?
ஆமா. ஆய் ஆய். ஆமா.
நான்கு திசை என்பது கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்பது நான்கு திசை.
ஆய். ஆமா.
அந்த நான்கு திசையில ஒரு திசைக்கு தகுந்த மாதிரி மொழி மாற்றம் உண்டு இல்லையா?
ஆய். ஆமா. ஆய்.
இப்படி கிழக்கு பக்கம் போனா என்ன சொல்றாங்க?
கிழக்கு பக்கமான கட்டைக்காரன் கட்டைக்காரன்.
உன் பேரு கட்டியக்காரன்.
ஆமா.
அப்படி இப்படி வடக்கு பக்கம் வந்தா
வடக்கு பக்கமான கப்புன்னு பப்புன்னு பப்புன்னு.
பப்புன்னு.
ஆமா.
அதே தென்னாட்டு பக்கம் போனீங்கன்னா டேய் கோமாளி.
அதான் ஓமாளிய. ஆ கோமாளியா.
இப்படி ஆ நாட்டுக்கு தகுந்த மாதிரி பாஷைகள் உண்டு இல்லையா?
ஆமாங்க சார். ஆ. ஆமா. ஆ.
பாஷைகள்லாம் வேறு தவிர பாடம் ஆடல் பாடல் எல்லாம் ஒண்ணுதான்.
ஆமா. எல்லாம் ஒண்ணுதான்.
இருந்தாலும் நாட்டுக்கு நாடு மகா நாடு மகா கணமுருந்திய நம்ம வண்ணாத்திப்பட்டி கிராமம் என்றால் நமக்கெல்லாம் ஒரு தாய் திருநாடு இல்லையா?
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ.
நம்மளை நம்பி இன்னைக்கு நம்ம நைட்டு ஆட்டம் விட்டுருக்குறாங்க.
ஆ. ஆமா.
கண்டிப்பா ஆண்களா பிறந்த அப்பமார்களும் பெண்களா பிறந்த தாய்மார்களும் நம்மளை போல நாடக ரசிகர்களும்.
ஆ. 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 டே குட்டி மயிலு, ராத்திரிக்கெல்லாம் நம்ம வண்ணாத்தி பெட்டி ஆட்டத்துக்கு இங்க ஆட்டம் ஆடுறாங்க.
ஆ ஆ ஆமா.
நம்ம வீட்டுல எங்க ஆடுறாங்களோ இந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
ஏய் அவங்க அவங்க வீட்டுல ஆடுவாங்கடா.
ஆமா ஆமா.
அதனால இருந்தாலும் இன்னைக்கு என்ன நாடகம் இல்லையா?
ஆ. ஓய். ஆமா. ஆ.
எங்க நாட்டுக்கு நாடு மகாநாடு மத்திய நாடுக்கு சிறப்பு வாங்கி வண்ணாத்திப்பட்டி கிராமம் என்றால் நமக்கெல்லாம் ஒரு தாய் திருநாடு இல்லையா?
ஆமா. ஓய். ஆமா. தாய் திருநாடு. ஆ.
பெண்ணாகர வட்டம், தருமபுரி மாவட்டம்.
ஆமா. மாவட்டம்.
நம்ம அவ்வை அதிகமான அனைத்து கள்ள நல சங்கத்தை முன்னிட்டு ஸ்ரீ பாரத கண்ணன் நாடக கலைக்குழு இல்லையா?
ஆ. ஆமா. ஆ. ஆமா.
பெண்ணாகரத்தை சேர்ந்த பாரத கண்ணன் நாடக கலைக்குழு கம்பெனி பெண்ணாகரம்.
ஆ. ஆமா. ஆ.
இருந்தாலும் ஊருக்கு ஒரு ஆளு ஆட்டம் சிறப்பா இருக்கும்.
ஆமா ஆமா. ஆ. ஆ.
இருந்தாலும் நம்ம ஒன்னும் அவ்வளவு பெரு பெருசா கத்துக்கணும் மகான்களும் கிடையாது இல்லையா?
ஆமா ஆமா. கிடையாது கிடையாது. ஆ.
எதுவும் தெரியாத ஆளும் கிடையாது.
ஆ.
நம்ம அறிவுக்கு தகுந்த மாதிரி நடத்தலாம் இல்லையா?
ஆமா. ஆ.
அப்படி அதனால இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
ஆ. என்ன நாடகம்?
யாரால் விடப்பட்ட நாடகம்?
ஆமா. யாரும் அந்த செவடியா பேர் இதை மாட்டி விட்டதா? ஆ, லேடா லேடாவா லேடாவா ஆ.
அதனால நம்ம என்ன நாடகம், இது யாரால் விடப்பட்ட நாடகம், எதை முன்னிட்டு விடப்பட்ட நாடகம் நம்ம கம்பெனியை சேர்ந்த துரைராஜி ஆசிரியர் கூறுவார்.
ஆமா. நாடகம். ஆமா. ஆ. ஆ.
அன்னவரால் மட்டை விசாரிக்கிறார்.
அப்படியே ஆகட்டும். குட்டி என்ன குட்டி என்ன போயிருது?
போயிட்டு
வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே.
ஐயா வணக்கம் வணக்கம் ஐயா.
வாத்தியார் வாத்தியாரே வணக்கம் வணக்கம். ஆமா. ஆ.
பேரன்பு மிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, இன்னும் பள்ளி மாணவ மாணவிகளே, நம்மளை போல நாடகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் அதே நாடகத்தை விட்டு இருக்கிறார்கள்.
பெரியவர்களே, தாய்மார்களே, மாணவிகளே, ஆமா ஆமா. ஓய். ஆமாங்க.
என்ன நாடகம்பா?
என்ன நாடகம்?
Durvasar Garvabangam, சிவபெருமான் பெத்தவரி என்று சொல்லப்பட்ட நாடகத்தை விட்டிருக்கிறார்கள்.
ஆ. ஆமா. ஆ.
இந்த நாடகத்திலே பத்து சொல் தெரிந்தவருக்கு ஒரு சொல் தெரியாமல் கூட இருக்கலாம், இல்ல ஒரு சொல் தெரிந்தவருக்கு பத்து சொல் தெரியாமல் கூட இருக்கலாம்.
ஆமா ஆமா. ஆ. ஆமாங்க.
எல்லாம் கற்ற மகான்கள் யாருமே இல்லையப்பா, இல்லை.
யாருமே கிடையாது. ஆ.
அப்படி இருந்த போதிலும் ஒரு பிள்ளையாக பிறந்து விட்டால் உடனே பேசுகிறதா?
ஆ. இல்ல இல்ல.
ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம் கழிச்சு கூட மதன சொல் பேசுது.
ஆமா. ஆ. ஆ. ஆமா.
என்னன்னு பேசுது?
அம்மா பாசி,
அம்மா எனக்கு பசிச்சு, அம்மா எனக்கு பாசி, அம்மா சோசி.
அம்மா சோசி, அவங்க அம்மா கூயி.
எப்பா அதே மாதிரி நீ சொல்ல வார்த்தையை கூவுக்கு பின்னாடி தீய போட்டு அது அசிங்கமான சொல்லாகி போயிடும்.
ஆ ஆமா.
அதான் இருந்தாலும் அந்த குழந்தை அப்படியே நீ சொன்ன மாதிரியே பேசி விட்டாலும் அந்த தாயாகப்பட்ட அந்த குழந்தை அடிக்கிறாளா?
ஆ இல்லைங்க.
அடிக்க மாட்டா. ஆஹா, நம்ம குழந்தை இத்தனை நாள் பேசாமல் இருந்து இந்த தினத்தில் அவ்வளவு அழகாக பேசுறது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை எடுத்து மடிமேல் உட்கார வைத்து உச்சி முகர்ந்து இப்படி தாளை பிடிச்ச ஒரு முத்தம், கண்ணை உடைய ஒரு முத்தம், காதை பிடிச்ச ஒரு முத்தம், இப்படி நெஞ்ச தொட்டு ஒரு முத்தம், இப்படி எல்லாம் முத்தம் கொடுப்பான்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ அப்புறம்
அதுவும் கொடுப்பாங்க. குழந்தை இருக்கும்போது அதுக்கு தான் கொடுக்குறேன், இல்லைன்னா சொல்ல வரல.
ஆமா ஆமா.
இருந்த போதிலும் இப்ப எங்களுக்கு முத்தம் கொடுக்க தேவையில்லை.
ஆ ஆ ஆமா.
இரவு போராவும் இந்த பெருத்த கூட்டம் அப்படியே இருந்து இந்த கோமாளி பேசுகிற அதாவது அசிங்கமான சொல்லை அகற்றிவிட்டு நல்ல சொல்ல மட்டும் தன் காதிலை வாங்கி கொண்டு இரவு போராவும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க இருக்கிற கேட்டுக்கோ.
ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆ
சபா வணக்கம்.
சபா எல்லாம் கை தட்டுங்கிற குட்டியா.
அப்படி இருந்த போதிலும் அப்படி இருந்த போதிலும் இந்த Durvasar Garvabangam சொல்லுற நாடகத்திலே முதல் முதல் யார் வரப்போகிறார்கள்?
ஆ ஆ ஆமா. நீ எங்க பேசுனுங்கிற புல்த்துறான்றான் பாருங்க.
கை தட்டுறாம
அது காலு மேல தூக்கி போடணும்.
இருந்தா போதிலும் இந்த Durvasar Garvabangam சொல்லப்பட்ட நாடகத்திலே முதல் முதல் யார் வரப்போகிறார்?
ஆ ஆமா. யாரு?
தேவலோகத்தை வழங்கண்ட தேவேந்திரன் தர்பாராக வரப்போகிறார்.
வழங்கண்ட ஆ ஆ அப்படி ஆகட்டும் ஆகட்டுங்க.
அவரால் அந்த கதை தொடங்கும். சபாவணக்கம்.